Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்க கூட பேசுகிறார்ல, அந்த வார்த்தையை கவனமாக கேளுங்க. அந்த வார்த்தையின்படி நடக்க உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இன்றைக்கு அநேகருடைய உள்ளத்தில் ஒரு கேள்வி, மற்றவர்களைப் போல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை என்னால் வாழ முடியலையே, அவர்களைப் போல ஒரு செழிப்பான வாழ்க்கை என்னால் வாழ முடியலையே, ஏதோ கடமைக்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்ன வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு உங்க கூட ஆண்டவர் பேச விரும்புகிறார். மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம், பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே ஆண்டவர் பறவைகளை உருவாக்கினார், விலங்குகளை உருவாக்கினார், நீர்வாழ் ஜந்துகளை உருவாக்கினார். இவை எல்லாவற்றையும் காட்டிலும் தனது சாயலாக அவர் உருவாக்கினது மனிதனைத்தான். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இந்த வார்த்தையில வாசிக்கும் போது அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கலும் இந்த வார்த்தை கேட்கிற நீங்களும் இந்த வார்த்தையை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ளுகிற நானும் விசேஷித்தவர்களாய் இருக்கிறோம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல ஒரு சிறிய குருவிக்கு தேவையானதை கர்த்தர் கொடுக்கிறார். ஒரு சிறிய குருவிக்கு தேவையான பாதுகாப்பு, அதற்கு தேவையான உணவு, அதற்கு தேவையான தண்ணீர் எல்லாவற்றையும் கொடுத்து எந்த கவலையும் இல்லாமல் அதை போஷிக்கிற தேவன் தன் சாயலாய் உருவ உருவாக்கப்பட்டு சிலுவையில நமக்காக இரத்தத்தை சிந்தி கொடுத்து நம்மை மீட்டெடுத்த ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை எவ்வளவு விசேஷமாய் நடத்துகிறார். கவலைப்பட்டு கலங்குறீங்களா? இனி கவலைப்படாதீங்க. ஒரு குருவியை இவ்வளோ நேசித்து அவரால் நடத்த முடியும்னா உங்களையும் என்னையும் எவ்வளோ விசேஷமாய் நடத்த முடியும். இதுவரைக்கும் தேவைகளை குறித்து கலங்கி, பிரச்சனைகளை குறித்து கலங்கி, சோர்ந்து போய் வாழ்க்கையில் அநேக காரியங்களை சிந்திச்சு கலங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கு ஏசப்பா உங்க கூட பேசியிருக்கிறார். ஒரு சின்ன குருவிக்கே என் தேவன் இவ்வளவு இரக்கம் செய்யும் பொழுது, இவ்வளவு அழகாய் அதை பாதுகாக்கும் பொழுது, அதன் மேல ஒரு காரியத்தை கர்த்தர் வைத்திருக்கும் பொழுது அது கீழே விழணுமா வேண்டாமான்றது கூட தேவ சித்தத்தின்படி தான் நடக்கும். அப்படின்னா ஒரு குருவிக்கே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்கும் பொழுது அவருடைய மகனாக எனக்கும் மகளாக எனக்கும் அவர் எப்படிப்பட்ட காரியங்களை செய்வார் என்று விஷ விசு நீங்க விசுவாசிக்கணும். நீங்க விசேஷமானவர்களாக இருக்கிறதுனால கர்த்தர் உங்களுக்கு செய்கிற காரியம் பெரிதாக இருக்கும்.
என் அன்பு தேவ பிள்ளைய, இனி யாரை பார்த்தும் உங்களை நீங்களே குறைச்சி எடை போட்டுக்கிட்டு என் வாழ்க்கை இவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைன்னு கலங்காதீங்க. நீங்கள் விசேஷமானவர்கள். நீங்கள் தைரியமாக கையை வைத்து சொல்லுங்க, நான் விசேஷமானவன், என் தேவனுக்கு முன்பாய் நான் விசேஷமானவனாய் இருக்கிறேன், விசேஷமானவளாய் இருக்கிறேன். கர்த்தர் என்னை நடத்துவார்னு நம்புங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கம் உள்ள ஆண்டவர், இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி கர்த்தாவே, அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீர் எங்களை விசேஷம் உள்ளவர்களாய் தெரிந்து கொண்டதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படியே நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.